இந்த ஆய்வுக் கூட்டத்திலே கலந்து கொண்டு வனத்துறையினுடைய செயலாளர் அவர்களும் அதேபோல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் அவர்களும் இதில் செந்தில்குமார், சீனிவாஸ் ரெட்டி ஆகியோர் முன்னிலையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எந்த அளவிற்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றியும், இன்னும் நடந்துவிட்டு கொண்டிருக்கிற திட்டங்கள் பற்றியும், இன்னும் ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்கள் பற்றியும் இதிலே விவாதிக்கப்பட்டது. அதிலே குறிப்பாக எல்லா மாவட்ட வன அதிகாரிகளும் அதிலே கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் சிறப்பாக செயல்படுவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்காகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இந்த ஆய்வுக் கூட்டம் என்பது அங்கே அடுத்து வரவிருக்கிற காலங்களில் தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிற கிரீன் தமிழ்நாடு பசுமை திட்டத்தை எப்படி தமிழகத்திலே பரப்புவது, அதேபோல் வனவிலங்குகளை எப்படி பாதுகாப்பது, அதே நேரத்திலே வனவிலங்குகளால் அந்த பகுதியிலே வாழ்கிற விவசாயிகளுக்கோ மற்றவர்களுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த இடையூறும் ஏற்படாமல் எப்படி நடந்து கொள்வது என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்கப்பட்டு அதற்கான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த வன அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் உண்மையிலேயே ஒரு பயனளிக்கத்தக்கதாக தமிழகத்தினுடைய வனத்துறை வளர்ச்சியையும் அதே நேரத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பையும் முக்கியமாக கருத்தில் கொண்டு இந்த ஆய்வரங்கம் நிறைவேறியிருக்கிறது.
சார், காட்டு பன்றிகள் சுடலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கீங்க. அது எப்படி அணுகிறது அப்படிங்கிறத விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்ன விளக்கம்? இன்றைக்கே நான் விளக்கம் கொடுத்துருக்கிறேன்.
இல்ல, விவசாயிகள் அந்த காட்டு பன்றிகளை அந்த.
காட்டுப்பன்றிகள் பற்றி நாங்கள் ஜிஓ போடும்போதே எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறோம். இந்த காட்டுப்பன்றிகள் குறித்து பல்வேறு பிரச்சனைகள் இருந்த பொழுது அந்த காட்டுப்பன்றிகள் என்பது இந்த வனவிலங்கிலே சேர்க்கப்பட்டிருக்கிற ஒன்று. அது வனவிலங்குகளிலே எந்த விலங்குகள் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஒன்றிய அரசே முடிவு செய்கின்றது. அந்த அடிப்படையில் தான் ஒன்றிய அரசு செய்த முடிவுகளின்படி வனவிலங்கும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எல்லா மாநிலங்களிலேயும் வனவிலங்கு பட்டியல்தான் அந்த காட்டுப்பன்றிகள் இருக்கின்றன. அதற்காகத்தான் நம்முடைய மாநிலத்தில்தான் இப்பொழுது இந்த காட்டுப்பன்றிகளால் சில பகுதிகளிலே விவசாய நிலங்களுக்கெல்லாம் ஆபத்து ஏற்படுகின்றன என்ற அடிப்படையில் தான் நம்முடைய அரசினுடைய ஒரு குழு நியமிக்கப்பட்டு, சென்ற ஆண்டே ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் நான் முதலிலேயே சொன்னதைப் போல நான் இதை அப்பொழுதே சட்டமன்றத்திலேயே நான் உங்களிடம் பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறேன். முதல் ஒரு கிலோமீட்டருக்குள் அந்த குரங்குகள் வந்து செல்லலாம். அடுத்து இந்த 1 கிலோமீட்டரிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை அவைகள் வந்தால் அவைகள் துரத்தி அடிக்கப்படும். 3 கிலோமீட்டருக்கு மேல் வந்தால் அவைகள் சுடப்படும் என்று கூட இதுவரை சுடுவதற்கான அதிகாரத்தை நாம் கொடுத்ததில்லை. அந்த குழு கூட 5 கிலோமீட்டர் என்று சொல்லியிருந்தார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை நலனை கருதி 3 கிலோமீட்டருக்கு உள் அந்த வெளியே வருகிற அந்த காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கான அனுமதியும் வழங்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த காட்டுப்பன்றிகளை இந்த கிராம பன்றிகளை சுடுவதற்கு அதை பார்ப்பதற்காக கிராம அளவிலேயே அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் அந்த காட்டுப்பன்றிகள் வருகின்றனவோ அந்த பகுதிகளிலே எல்லாம், கிராம பகுதிகளிலே எல்லாம் அந்த கிராமத்தினுடைய தலைவர், அதே போல் அந்த VAO அந்த கிராம அதிகாரி, அதே போல் அந்த பகுதியினுடைய வனத்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே அந்த குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
கிராம கிராம லெவலில் கமிட்டி விஏஓ ஃபாரஸ்டர்
அந்த குழு அவர்களுக்குள் இந்த பகுதியிலே இதுபோல் இருக்கிறது என்று வனத்துறைக்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால் இந்த வனத்துறை உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து சுடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யும். அது மட்டுமல்ல, இது இந்த வனத்துறை இல்லாத பகுதிகளிலேயும் சில பகுதிகளிலே காட்டுப்பன்றிகள் வருகின்றன. நம்முடைய மாவட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா அதெல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி வனத்துறை இல்லாத பகுதிகளில் காட்டுப்பன்றிகள் வந்தால் அவைகளை இந்த கிலோமீட்டர் கணக்கெலாம் அதில் வராது. அதனால் அவைகள் உடனடியாக சுடுவதற்கான உரிமையும் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வனத்துறை அதிகாரிகள் செய்யவிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சுடுவதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் கருத்தில் கொண்டுதான் இந்த அரசாணையை உருவாக்கியிருக்கிறோம்.
சார்,
மதுபான மரம்லாம் அகற்றுறது நடவடிக்கை எடுத்துருவாங்க சார்.
இல்லை, இதில் என்ன
பாக்கமலை வனவிலங்கு சரணாலயம் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாக்கமலை, செஞ்சி பக்கத்தில் பாக்கமலை அரிய வகை வனவிலங்கு சரணாலயம் அமைக்கிறதுக்காக எங்கே பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளது.
அது பற்றி பரிசீலிக்கப்படும்.
மலை
இப்பொழுது இது நீங்கள் இந்த வனவிலங்குகளை பற்றி கூட, இந்த காட்டுப்பன்றிகளை பற்றி கூட உங்களுக்கு எவ்வளோ பேர் எவ்வளவோ என்னென்னமோ கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் இந்த வனவிலங்குகளில் இந்த காட்டுப்பன்றிகள், அதனால் எல்லா நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக இந்த காட்டுப்பன்றிகளை பொறுத்த வரையில் அவைகள் காட்டிலே இருந்து வெளிவந்தால் அவைகளை சுடுவதற்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுடுகின்ற அந்த வனத்துறை அதிகாரிகளுக்கு இப்போல்லாம் இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க அதிகாரிகள்லாம் அவங்களுக்கு சுட தெரியும், சுடுகின்ற அதிகாரங்கள்லாம் இருக்கின்றன. அதே போல் இங்கே நம்முடைய பகுதிகளில் வனத்துறை அதிகாரிகள், வனம் இல்லாத பகுதிகளிலே இருக்கிற அதிகாரிகளுக்கு இந்த சுடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. அதற்காகத்தான் இப்பொழுது என்ன செஞ்சிருக்கிறோம், கோயம்புத்தூரில் வருகிற 28ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூரில் மாநில அளவில் அனைத்து வனப்பகுதிகளில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இந்த வனத்துறை அதிகாரிகள், சுடத் தெரியாத வனத்துறை அதிகாரிகளுக்கும் சுட்டு கொண்டிருக்கிற வன அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கு துப்பாக்கி பயிற்சி, சுடுவதற்கான பயிற்சியும் 28ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூரிலே வழங்கப்படவிருக்கிறது.
20.
அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு புதிய வகையான துப்பாக்கிகள் எல்லாம் கூட வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படவிருக்கின்றன. இது பல்வேறு இடங்களிலேயும் இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தமிழக அரசு யோசித்து தான் செய்திருக்கிறது. கூடுமான வரையில் இந்த காட்டுப்பன்றிகளால் எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு விதமான சேதாரமும் இல்லாமல், விவசாய நிலங்களுக்கு குறிப்பாக சேதாரமும் இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு எல்லோருக்கும் இந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது.
அதாவது மத்திய மாநில அரசுகளோட வந்து மக்களோட ஒன்று இணைந்து இருப்பதாக நாடகம் நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு.
நீங்கள் இதெல்லாம் அரசியல். இப்போ எதனா வனத்துறையை பற்றி இருந்தால் கேளுங்க, அது வந்து அப்புறம் பேசிக்குவோம்.
சார்
அவருக்கு அப்படி தான் பேசுவார், வேறு என்ன பண்ணுவார் சார் தான் சொல்லுவார் அவர்.
சார் மரக்காணம் மீன்பிடி துறைமுகத்தை வந்து முழுசாக நிறைவேற்ற வனத்துறை இன்னும் அனுமதி அளிக்காமல் இருக்குது. அனுமதி அளிக்க வாய்ப்பு இருக்கா?
இது
மரக்காணத்தை மீன்பிடி துறைமுகத்தில் அது முழுமை பெறவே இல்லை. வனத்துறை வந்து இன்னும் அனுமதி அளிக்கல, அதனால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது மரக்காணம் மீன்பிடி துறைமுகம்.
என்ஜிடி கேஸு
அதெல்லாம் வழக்குகளில் இருக்கிற சில விஷயங்கள்லாம் இருக்கின்றன. வழக்குகள் இருக்கிற பொழுது அதெல்லாம் அந்த கோர்ட்டு தீர்ப்பின்படி தான் இப்போ பெரும்பாலும் கோர்ட்டுல போய் தான் பல வழக்குகள் இப்பொழுது அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது மரக்காணத்திலே குறிப்பாக அந்த பகுதியிலே ஒரு பறவைகள் தானே,
கழுவெளி பறவைகள் சரணாலயம்.
பறவைகள் சரணாலயம் ஒன்றும் அமைக்கப்படவிருக்கின்றது. அதையும் அதற்காக நிதியும் இன்று நிதித்துறையினால் வழங்க ஒதுக்கப்பட்டு விட்டிருக்கிறது. வெகு விரைவில் அந்த பணிகளும் மரக்காணம் பகுதியிலே துவங்கப்படவிருக்கிறது.
சார், யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து காடு பகுதியில் அதிகமாக காணப்படுது. அதை அழிக்கிறதுக்கு நடவடிக்கை சார்.
யூக்கலிப்டஸ் எதுவும் அது ஒன்றும் எக்ஸாட்டிக் இதெல்லாம் இல்லை. அதில் அதுக்கு ஒன்றும் தடை இல்லை வளர்த்துறது
சார், தண்ணி காற்றோட ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது நம்ம
இல்லை. அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக எதுவும் சொல்லல. ஸோ
ஓகே.
அது சம்மந்தமாக கோர்ட்டு கேஸும் நடந்து தைல மரம் வளர்க்குறதுல எந்த தடையும் இல்லை.
இவங்க.
வனத்துறையில எதனா காலி இடம் இருந்தா
வனத்துறையில் காலி இடங்கள் தானே, அவைகளை பற்றியெல்லாம் கூட கேட்டிருக்கிறோம். அவைகளையும் புதிய இடங்களை TNPSC மூலமாக அதையும் நியமிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
டிஎன்பிஎஸ்சி மூலமாக.
குறிப்பாக வண்டலூர் போன்ற பகுதிகளிலெல்லாம் நாம் சென்ற முறை செல்கிற பொழுது அங்கே இருந்தவர்கள் கூட எங்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அவைகளையெல்லாம் நிச்சயமாக இந்த அரசு, தமிழக முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற அந்த அரசு அவைகளையெல்லாம் ஊர்ந்து கவனித்து பணிகளை நியமிப்பார்கள். இது போன்ற இந்த வனத்துறைகளிலே இருக்கிற யானை புகுவது, புலிகள் புகுவது போன்ற இடங்களிலெல்லாம் கூட வனத்துறையில் இருக்கிற அதிகாரிகளை நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பொழுதே அந்த பகுதிகளிலெல்லாம் பல்வேறு குழுக்கள் உருவாக்கப்பட்டு எந்த பகுதியில் யானை எந்த பகுதியில் புலிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதில்லை. குறிப்பாக கோயம்புத்தூர், ஊட்டி பகுதிகளிலெல்லாம் கூட அங்கே பயிற்சி அளிக்கப்பட்ட அங்கே வனத்துறை அதிகாரிகள் சுடுவதற்கான பயிற்சி அளிக்கல், அவர்களை திருத்துவதற்காக எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. நான் முதல்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த கும்கி யானைகள், அவைகள் யானைகளை துரட்டுவதற்காக கும்கி யானைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. அவைகளும் அது மாதிரி புகார் வந்த உடனேயே அங்கே எல்லாம் அனுப்பப்பட்டு அதெல்லாம் நடுவில் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இதே போல் தான் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இங்கே இருக்கிற அமைச்சர் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் செயலாளரிடம் சொல்லி உடனடியாக கும்கி யானைகள்லாம் அனுப்பப்பட்டு அங்கேயும் அவைகளெல்லாம் துரத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே வனவிலங்குகளால் எந்த விதமான பாதிப்பும் விவசாயிகளுக்கோ அந்த பகுதி மக்களுக்கோ ஏற்படாத வகையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சார், வனத்துறை இடங்கள் வந்து ஆக்கிரமிப்புல நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உளுந்தூர்பேட்டை சில பகுதிகளெல்லாம் இருக்கு, திருக்கோயிலூர் இந்த பகுதியெல்லாம் வனத்துறை இடங்கள் வந்து ஆக்கிரமிப்புல இருக்கு. அது மீது நடவடிக்கை உண்டு.
ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றுவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு தான் இருக்கிறோம். அவர்களுக்கு அந்த குறிப்பாக அந்த பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வனத்துறையிலே அவர்களே கட்டி கொண்டு எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக வனத்துறை இல்லாத பகுதிகளிலே அவர்களுக்கு இடம் பார்த்து அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. சில பேர் அங்கேருந்து நகராமல் நாங்கள் இங்கே தான் இருப்போங்கிற பிடிவாதம் பிடிக்கிற காரணத்தினால் அதற்காக வனத்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து அவர்களுக்கு இந்த கலைஞர் கனவு இல்லம் முதல்ல வெளியில் மட்டும் இடம் கொடுத்தாங்க பட்டா, அது பத்தாதுன்னாங்க. ஆனால் முதலமைச்சர் என்ன பண்ணார், பட்டா கொடுத்தா மட்டும் போதாது, கலைஞருடைய கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு வீடையும் கட்டித்தருங்கள் என்று சொல்லி அதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவைகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இது போன்ற பிரச்சனைகள் வராத வண்ணம் மக்களும் பத்திரிகையாளர்களும் பார்த்து கொள்ள வேண்டும்.
Thank you.